வணக்கம். VHP news செய்திகளில் ஆன்மீக மற்றும் அரசியல் செய்திகளுக்காக.
அனைவருக்கும் வணக்கம். நான் அன்னபூர்ணா தங்கராஜ் பேசுகிறேன். அனைத்துலக எம்ஜிஆர் மன்ற துணை செயலாளர், அஇஅதிமுக. இது வந்து ஒரு பெரும்பாலான கோயில்களில் தான் வச்சுருப்பாங்க.
ராமாயணத்தில் நடக்கிற
நம்ம ஏன் வீட்டில் வைக்கிறோம்னா, 9 நாள் நவராத்திரி, முதல் 3 நாள் துர்க்கை, மீனாட்சி, இந்த மாதிரி அலங்காரம் சிவனுக்கு உண்ட இது. அடுத்த 3 நாட்கள் மகாலட்சுமி, பெருமாளுடைய மனைவிக்காக வேண்டி மகாலட்சுமி, அதனுடைய அலங்காரமாக இருக்கும். அடுத்த 3 நாள் சரஸ்வதி. இப்படி 9 நாள், இந்த 9 நாளும் பெண்கள் வந்து வீட்டில் இப்படி கும்பிடும்போது அவங்க மனசில் ஒரு தூய்மை, ஒரு நேர்மை, ஒரு நன்மை செய்யணுங்கிறது. 4 பேருக்கு வர்ற கெஸ்ட்டுகள் வர்றாங்க, ஒரு நாளைக்கு 50 பேர் 60 பேர் வர்றாங்க. அவங்களுக்கு பேருக்கும் பிரசாதம் கொடுத்து, வெத்தலை பாக்கு கொடுத்து, அதே மாதிரி அவங்களுக்கு வாழைப்பழம் கொடுத்து கிஃப்ட் கொடுக்கும்போது இந்த மனசானது விரிஞ்சிருக்கும். நிறையா செய்யணும் அப்படிங்கிற ஒரு ஆர்வமும் வரும்.
ஆன்மீகம் அவங்களுக்கு ஆன்மீகம்.
அதுக்காகத்தான் நம்ம இது பண்ணுறோம். இந்த டுவாடு காலனியில் எல்லா பேரும் வர சொல்லுவோம்.
கொலுன்றது வந்து எதற்காக வைக்கப்படுது? அது கோயிலில் தான் வைப்பாங்க. வீட்டுகளில் வைப்பதற்கும் கோயிலில் வைப்பதற்கும் என்ன காரணம்?
அதான் கடவுளுடைய பகவானுடைய அருள் கிடைக்கணும், மகாலட்சுமியினுடைய அருள் கிடைக்கணும். மனசில் பெண்களுக்கு மனசில் வந்து விசாலம் வேணும். கொடுக்கறது ஒவ்வொரு நாளும் வரக்கூடியவர்களுக்கு கிஃப்ட் கொடுக்குறாங்க, பிரசாதம் கொடுக்குறாங்க. இந்த கொடுக்கணுங்கிற எண்ணம் வளரணும். அப்படிலாம் செய்யும்போது நமக்கு மகாலட்சுமியுடைய கடாட்சம் ரொம்ப கிடைக்கும், லட்சுமியுடைய அருள் பிரகாசமாக கிடைக்கும் அப்படிங்கிறது அதனுடைய நோக்கம்.
ஒரு நிமிஷம் நானும் சொல்லேன். அப்படியே கட்டி
இப்போ உள்ள குழந்தைங்களுக்கு வந்து கடவுளை பற்றி அதிகமாக தெரிஞ்சுக்கிறது இல்லை. டிவிலையும் ஃபோன்லேயுமே நிறைய நேரம் செலவழிக்கிறாங்க. இப்போ இந்த நவராத்திரி அப்போ 9 நாளும் இந்த மாதிரி சாமி சிலையில் வைக்கும்போது அவங்க கேட்குறாங்க, என்ன இது, என்ன இது என்னன்னு சொல்லி கேட்டு சாமியை பற்றி தெரிஞ்சுக்கிறாங்க. அது அவங்களுக்கு வந்து ஆன்மீகத்தில் ஒரு பக்தியை, ஒரு இதை உண்டாக்குது. அதுக்காகத்தான் நம்ம இந்த மாதிரியெல்லாம் வைக்கிறோம். அதே மாதிரி குழந்தைங்களுக்கு வந்து ஆர்வமாக பார்க்குறாங்க, அப்படியா இது அப்படியா இது அப்படியான்னு கேட்குறாங்க. அவங்களுக்கெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கோம். அதுக்காகத்தான் நம்ம இந்த மாதிரி கொலு வைக்கிறோம்.
இல்லை, உங்க எல்லாரும்
முதல்ல ஒரு வருஷம் வைக்கணும், நம்ம சாமிக்கு வைக்கணும் அப்படிங்கிறதுக்காகவும் என் பிள்ளைய, பொம்பளை பிள்ளைய, எனக்கு 5 பொண்ணுங்க, பொம்பளை பிள்ளைய மகாலட்சுமி, துர்க்கை எல்லாம் எங்கள் வீட்டில் இருக்குது.
பையனையும் சொல்லிடுங்க.
5.
5 பெண் தெய்வங்கள், 5
ஆமாம், பொண்ணுகளுக்கு
ஆமாம், பெண்கள் பொம்பளை பிள்ளையாக இருந்ததுனால அது எல்லாம் அப்பா கொழு வைப்போம்னு சொல்லி ஆர்வமாக சொல்லிச்சு. அதனால் வச்சுட்டோம். இப்போ அது கண்டினியூவாக பண்ணிக்கிட்டே வர்றோம்.
தம்பியும் அதே மாதிரி எங்கள் பையனும் தம்பியும் சொல்லுங்க.
5 வருஷமாக பண்ணிக்கிட்டே வர்றோம். எங்கள் அது வச்சுட்டதுனால ஒரு வருஷம் வச்சுட்டா திருப்பி அப்படியே கண்டினியூவாக செய்யணும்னு அந்த ஆர்வம் ஆட்டோமேட்டிக்காக வந்துருச்சு. இப்போ நாங்களே நினச்சா விட முடியாது, அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை வந்துருச்சு.
இங்கே ஒரு எனர்ஜி உங்கள் வீட்டுக்கு வந்தோடனே ஒரு எங்களுக்கே ஒரு ஒரு பெரிய எனர்ஜியாக இருக்குது.
அதனால் வச்சு.
எங்களால் ஒரு நிமிஷம் அப்படியே பிரமிப்பாக இருக்குது. நாங்கள் எங்கேயுமே இந்த மாதிரி ஒரு பிரம்மாண்டமாக பார்த்ததே இல்லை. அதனால் கொலுனா முதல்ல உங்கள் இந்த டுவாடு காலனிலேயே கொலுனா அன்னபூர்ணா ஹவுஸ் தான்ப்பா. அங்கே மிஸ் பண்ணிடக்கூடாது, எங்கே மிஸ் பண்ணாலும்.
இப்போ இந்த கொலு பொம்மைகள் வைப்பதற்கு நீங்கள் ஒரு ஆளாக பண்ணுறீங்களா இல்லை?
ஏன்னா அங்கே பிரம்மாண்டம். இல்லை இல்லை, என் ஃபேமிலியில் என் 5 பொண்ணு, என் பையன், என் மருமக, என் பேரன், பேத்தி. நாங்கள் வெளி ஆட்கள் சம்பளம் கொடுத்துலாம் வைக்க மாட்டோம். ஃபேமிலியோடு தான் செய்வோம். அதே மாதிரி பிரசாதமும் ஃபேமிலியோடு தான் பண்ணுவோம்.
இப்போ இந்த கொலு முடிஞ்சோடனே இந்த பொம்மைகள்லாம் என்ன செய்வீங்க?
பொம்மையெல்லாம் நல்லா சேஃப்டியாக அடுக்கி ஒரு ரூமில் அப்படியே பேக் பண்ணி வச்சுருவோம்.
பேக் பண்ணி
அந்த பொம்மையை வந்து அடுத்த வருஷம் தான் அந்த ரூமையே ஓப்பன் பண்ணுவோம்.
திறப்பீங்க.
ஆமாம், அதை வந்து சேஃப்டியாக வச்சுருவோம், சுத்தமாக இருக்கும்.
இது நீங்க பொம்மையா மாத்திரம் பாக்குறீங்களா, தெய்வமாங்களா பாக்குறீங்களா?
இல்லை இல்லை, இதை நாங்கள் ஒவ்வொரு பொம்மைக்கும் ஒவ்வொரு உயிர் இருக்குது.
உயிர் இருக்கா?
மகாலட்சுமினா மகாலட்சுமியாக பார்க்குறோம், சிவன்னா சிவனாக பார்க்குறோம். அதனால் எல்லா பொம்மைகளுக்குமே ஒரு உயிர் இருக்குது. அது நான் உணர்றேன். எனக்கு பார்த்தீங்கன்னா தூக்கமே வராது. 4 மணிக்கே எழுந்திரிச்சு நான் பாட்டில் வேலை ஆரம்பிச்சிருவேன். மற்ற நாள்லாம் தூங்கலைன்னா எனக்கு லோ ப்ரெஷர் ஆயிரும், லோ சுகர் ஆயிரும். ஆனால் இந்த கொலு நாளில் மட்டும் எனக்கு ஹெல்த்தியாக இருக்கும், எனர்ஜிக்காக இருக்கும், தூக்கமே வராது. அவ்வளோ ஒரு ஆர்வம், அக்கறை, ஒரு சந்தோஷம்.
நாளுமே பார்த்தீங்கன்னா அப்பா சொன்ன மாதிரி 3 நாள் துர்காவுக்கு, அடுத்து லக்ஷ்மி, அடுத்து சரஸ்வதி. இப்போ ஸ்பெஷலாக இப்போ சொல்லணுன்னா இந்த பிரம்மோற்சவம் திருப்பதியில் எப்படி இப்போ 9 நாள் நடக்குதோ அந்தந்த அலங்காரத்துப்படி முதல் நாள் வந்து யானையில் யாழி வாகனம், ஆஞ்சநேயர், கற்பக விருட்சம், சேஷ வாகனம், கருட வாகனம்னு சொல்லி 9 இதுவுமே அந்த ஆர்டர் படியே வரிசையாக நாங்கள் வச்சுருக்கோம். அது மட்டும் இல்லை, சொர்க்கவாசல் வைகுண்ட ஏகாதசிக்கு எப்படி சொர்க்கவாசல் திறந்து வச்சுருப்பாங்களோ அதே மாதிரியே பெருமாளை உள்ளே வச்சு பிரசாதம் வச்சு பக்கத்தில் கருடாழ்வார், ஆஞ்சநேயர், பெரிய திருவடி, சிறிய திருவடின்னு சொல்லுவாங்க, அது ரெண்டுமே பக்கத்தில் வச்சு அருமையாக அது பண்ணியிருக்கோம். அது தவிர பார்த்தீங்கன்னா இப்போ ஜோதிலிங்கத்தில் இப்போ கேதார்நாத், பத்ரிநாத், பசுபதிநாத், சோம்நாத்னு நிறையா லிங்கங்கள் நம்ம கேள்விப்பட்டிருப்போம். அந்த எல்லா லிங்கமுமே ஒவ்வொன்றா இங்கே நாங்கள் வாங்கி அடுக்கி வச்சுருக்கோம். விளக்கு பூஜை, அதே மாதிரி விளக்கு பூஜை ரொம்ப ஸ்பெஷல். எல்லாரும் பெண்களுக்கு ஒவ்வொரு நாளும் ஆடிப்பூரமோ இல்லை ஏதோ ஒரு
இப்போ நீங்க வச்சிருக்க கொலு பொம்மைகள்லாம் வந்து ஒவ்வொரு நாட்டுக்கு போய் பார்க்க, ஒவ்வொரு தேசத்துக்கு பார்க்கக்கூடிய தெய்வங்கள் எல்லாம் நீங்க நேரடியாக வச்சிருக்கீங்க.
ஆமாம், நார்த்துலேருந்து சவுத்து வரைக்கும் என்னென்ன ஸ்பெஷல் இருக்கோ எல்லாமே நாங்கள் வாங்கி வைப்போம்.
காட்சி காட்சி வச்சிருக்கீங்க. வாங்க வாங்க, நடந்து வாங்க, நடந்து வாங்க,
அதே மாதிரி ஒவ்வொரு வருஷமும் ஒவ்வொரு ஸ்பெஷலாக புதுசாக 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 என்னென்ன ஸ்பெஷல் இருக்கோ அங்கே உள்ள எல்லா ஸ்பெஷலும் இருக்கிற மாதிரி நார்த்தில் காசியில் அன்னபூரணி அந்த அங்கே இருக்காங்க.
வாங்க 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 வாங்க. ம் ம்
அதே மாதிரி பத்ரிநாத், கேதார்நாத், பசுபதிநாத் இங்கே இருக்காங்க.
ம்
அதே மாதிரி இப்போ அதுக்கும் மேலே இப்போ வரணும் அப்படின்னு பார்த்தா நம்ம இலங்கை ஸ்ரீலங்காவில் நம்ம ஆஞ்சநேயர், நம்ம ராமர் ராமேஸ்வரத்துலேருந்து பாலம் கட்டி இலங்கையை அழிச்சாருன்னு சொல்லி ராமாயணத்தில் நம்ம படிச்சிருப்போம், பார்த்துருப்போம், கேள்விப்பட்டிருப்போம்.
ம்
அது அங்கே பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு. அங்கே ஆஞ்சநேயர் அந்த பாலம் கட்டுறார், ராமர் பாலம், அதுதான் அது.
ம் ம் ம்
அதே மாதிரி அந்த ராமர் பாலம் கட்டி ஆஞ்சநேயர் ராவணன் சபையில் பார்க்க போகிறப்ப ராவணனை வந்து எல்லாரும் ஆஞ்சநேயர்னு ஒருத்தர் வந்திருக்காரு, ராமர் தூதுவனா வந்திருக்காரு, அவரை நம்ம எப்படி இந்த நாட்டை விட்டு கிளப்பினான்னு ராவணர் உட்காந்து டிஸ்கஸ் பண்ணுறாரு.
ம்
அதுதான் இந்த ராவணன் சபை.
ம் ம்
அதே மாதிரி ரிஷிகள், அதே சப்த ரிஷிகள்னு சொல்லுவாங்க, 7 பேர் அவங்க இருக்காங்க.
ம்
அப்புறம் சிவனுக்குரிய அடியார்கள் அப்பர் சுந்தரர், திருநாவுக்கரசர் அவங்க அங்கே இருக்காங்க.
ம்
அப்புறம் ராவணனுடைய தம்பி கடோத்கஜன், கும்பகர்ணன் பார்த்தீங்கன்னா 6 மாதத்துக்கு ஒரு தடவை தான் அவர் எந்திரிப்பார். அவருக்கு 6 மாதம் கழித்து தேவையான உணவு மற்ற மற்ற எல்லா விஷயங்களும் ரெடி பண்ணி அந்த பிபி அந்த கொட்டு மேளம் எல்லாம் வச்சு எழுப்புவாங்க. அந்த மாதிரி உள்ள பொம்மையும் தான் இங்கே வச்சுருக்கோம்.
இது இங்கே இருக்குது. அதே மாதிரி எல்லாமே 4 திசையிலையும் தேசத்துன்னு இருக்கிற நார்த் ஈஸ்ட் சவுத் வெஸ்ட் 4 டைரக்ஷன்லேயுமே என்னென்ன பிரசித்தியோ என்னென்ன பிரபலமோ எல்லாமே இங்கே நம்ம உட்கார வச்சுருக்கோம். அதே மாதிரி வருஷா வருஷம் புதுசாக ஒன்று ஒன்று வாங்கி அடுக்கி அதனோட தாத்பரியம் என்ன, எதனால் அதை வைக்கிறோம் அப்படின்றதையும் வர்ற மக்களுக்கு எடுத்து சொல்லி புரிய வச்சு அவங்களும் ஆர்வமாக வந்து கேட்பாங்க. நாங்களும் எப்பயுமே சலிக்காமல் எல்லாத்தையும் எடுத்து சொல்லுவோம். இதே மாதிரி 24 வருஷமாக வச்சிட்ருக்கோம். இன்னும் நிறையா நிறையா வருஷமும் வைக்கணுன்ட்டு இந்த பகவானை நல்லா வேண்டிக்கிறேன். நானும் இங்கே இருக்கிறேன்.
இப்போ இந்த பொம்மைகள் வச்சு வழிபடுறதுனால உங்களுக்கு என்ன சந்தோஷம் வரும்?
சந்தோஷம்னா கொஞ்சம் நஞ்சம் இல்லை, அது நிறையாவே எங்களுக்கு கிடைக்கும். அதை எடுத்து வைக்கிறப்பையோ அதை இது இப்படி வைக்கணும் அப்படி வைக்கணும், இந்த பொம்மைக்கு இது உடஞ்சிருச்சா இதுக்கு நல்லா அலங்காரம் பண்ணி ஒரு பெயிண்ட்டை வாங்கி அதை வச்சு பெயிண்ட் அடிக்கிறப்போ அந்த சின்ன பிள்ளைங்க நான் அடிக்கிறேன் நீ அடிக்கிறேன்னு போட்டி போடுங்க. அதில் ஒரு சந்தோஷம் எங்களுக்கு. அது எனக்கு தெரிஞ்சு நான் என்னோட 25 வயசுலேருந்து நான் பண்ணிகிட்ருக்கேன்.
நீங்கள் எத்தனை வயசுலேருந்து பண்ணிக்கிட்டு இருக்கீங்க?
இப்போ எனக்கு வயசு 50 வயசு ஆக போகுது. 25 வருஷமாக நாங்களும் பண்ணிகிட்ருக்கோம். நல்லா சந்தோஷமாகவே பண்ணுறோம். எப்படா வரும்னு காத்துக்கிட்டு இருப்போம் அந்த புரட்டாசி மாதம் கொலு நவராத்திரிக்காக. ஒவ்வொரு
கொலுல என்ன விதமான பூஜைகள்லாம் பண்ணுவீங்க? என்ன இந்த மாதிரி உணவுகள்லாம் கொடுப்பீங்க வரக்கூடியவங்களுக்கு?
அதாவது 9 நாளும் ஒவ்வொரு அலங்காரம் ஒவ்வொரு பிரசாதம் ரெடி பண்ணணும். அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா எல்லா நாளுமே எல்லா வருஷமுமே முதல் நாள் ராஜராஜேஸ்வரி, ராஜராஜேஸ்வரிக்கு சக்கரை பொங்கல் வச்சு லலிதா சகஸ்ரநாமம் சொல்லி அது பண்ணுவோம். அதே மாதிரி மூணாவது நாள் லக்ஷ்மிக்கு லக்ஷ்மி சகஸ்ரநாமம் சொல்லி அதுக்கு அப்புறம் சரஸ்வதிக்கு அதுக்கு வந்து சரஸ்வதி போற்றி சரஸ்வதி துதிகள் எல்லாம் சொல்லிட்டு 10வது நாள் துர்கா லக்ஷ்மி சரஸ்வதி ஐக்கிய ஸ்வரூபமாக முன்னாடி எல்லாம் துர்கா லக்ஷ்மி சரஸ்வதி 3 பேரும் ஐக்கிய ஸ்வரூபமாகி அன்னைக்கு அந்த பூஜையினோட பலாப்பலனை முழுசாக அனுபவிக்கிற விதமாக அந்த 10வது நாள் தசரா பண்டிகையை கோலாட்டம் அடித்து நாங்கள் பெண்கள் எல்லாருமே ரொம்ப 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 சந்தோஷமாக மனநிறைவோட அந்த 10வது நாள் தசரா பண்டிகையை நாங்கள் விமர்சையாக நிறைவு செய்வோம்.
இந்து மதத்தில் பிறந்தது உங்களுக்கு எவ்வளோ சந்தோஷம்?
ரொம்ப ரொம்ப சந்தோஷப்படுறேன். ஏன்னா மற்ற எல்லா மதத்துலேயுமே ஒரு நாள் 2 நாள் பண்டிகை இருக்கும். ஆனால் இந்து மதத்தில் பார்த்தீங்கன்னா மாதம் மாதம் ஒரு ஃபங்க்ஷன் வரும். ஆடி மாதம் சாமியே அந்த மாதம் கல்யாண மாதம் கிடையாது, சுப காரியங்கள் நடத்த மாட்டாங்க. ஆனால் ஆடி மாதம் அம்மனுக்குரிய அந்த ஆடியிலே கூழ் கரைச்சி ஊற்றுறது, பொங்கல் வைக்கிறது, அம்மன் வழிபாடு வார வார வாரம் வெள்ளிக்கிழமை செய்கிறது, இது எல்லாமே வந்து ரொம்ப ஆர்வமாக அது ஒவ்வொன்றும் செய்யும் போது போர் அடிக்கவே அடிக்காது. ஒரு ஆசையாக ஒரு ஆர்வமாக நம்மளை சோம்பேறி ஆக்காமல் சுறுசுறுப்பாக நம்ம மேற்கொண்டு மேற்கொண்டு நம்ம இன்னும் செய்யணும் இன்னும் செய்யணுன்ற ஆர்வத்தை மேலே மேலே அது தூண்டுறதுனால இந்து மதத்தில் பிறந்ததை பற்றி அந்த மங்களகரமான பொருள், இந்த வெத்தலை பாக்கு பூவு இதெல்லாம் பார்க்கும்போதே ஒரு சந்தோஷம், ஒரு நல்ல மனம், இதெல்லாம் இன்னும் அனுபவிக்கணுன்ற ஒரு ஆசை அதிகமாகவே இருக்குது. அதனால் எனக்கு இந்து மதத்தில் பிறந்ததை நினச்சி ரொம்ப ரொம்ப சந்தோஷப்படுறேன், பெருமையாக நினைக்கிறேன். நான் என்னுடைய பேர் வெங்கடேஸ்வரி.
உங்கள் பேர்?
எங்கள் அப்பாவோட மூத்த பொண்ணு நான். அன்னபூர்ணா ஹோட்டல் தங்கராஜ் அவருடைய மூத்த பொண்ணு நான்.
வணக்கம். VHP news செய்திகள். இத்துடன் VHP news செய்திகள் நிறைவடைந்தது.